அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஐந்தில் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் நான்காவது சம் பார்க்க போகிறோம்பா. நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். பரவளைத்த சமன்பாடு கொடுத்துட்டாங்க, ஒரு கோட்டின் சமன்பாடு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? செங்குத்தான தொடுகோடி சமன்பாடு கேட்குறாங்க. செங்குத்தான தொடுகோடி சமன்பாடு கேட்குறாங்க. அப்போ செங்குத்தான அப்படின்ற வார்த்தை வந்துட்டு போகிற என்ன பண்ண பார்த்தோம்னா M one into M two equal to minus one. இதை கண்டுபிடிச்சா நம்ம வந்து அதில் போடணும், வேற ஒன்றும் கிடையாதுப்பா. புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா நம்ம அழகாக என்ன பண்ணலாம், கான்செப்டாக அழகாக முடிச்சிடலாம் நம்ம. ஓகேவா? பாருங்க, இப்போ நேர்கோடு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. அப்போ நேர்கோடு சமன்பாடு என்ன பண்ணுறோம், நம்ம எம் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? இப்போ எம் கண்டுபிடிச்சா சொல்லியிருக்கேன், மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. ஓகேவா? எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. அப்போ எக்ஸ் என்ன வரும்? மைனஸ் ரெண்டு பை ஒய் வந்து ரெண்டு. ஓகேவா? அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று. யாரு? எம். இது எம் ஒன்னு எடுத்துக்கோ. ஓகேவா? ஆனால் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா செங்குத்தான்னு சொல்லியிருக்கான் இல்லையா? அப்போ அது எம் டூவை மாற்றிடலாமா? So M one into M two equal to minus one. M one வந்து minus one, M two equal to minus one. இந்த மைனஸ் ஒன் மல்டிப்ளை இருக்குது. சரியாப்பா? எல்லாம் இருக்குது, மல்டிப்ளை இருக்குது. அப்போ அப்போ என்ன டிவைடாக மாறிடுமா? அப்போ M two equal to minus ஒன்று பை மைனஸ் ஒன்று. அப்போ எம் டூ ஈக்குவல் டு ஒன்று. சொல்ல விஷயம் புரியுதாமா? ஸோ அந்த கான்செப்ட் நம்ம முடிச்சிட்டோம். பாருங்க, ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு எக்ஸு. ஓகேவா? இது எப்படி பாருங்க, பரவாயில்லை சமன்பாடு y square equal to four a x. அப்போ அந்த பதினாறு எப்படி பிரிக்கலாம்? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு எக்ஸ்ன்னு பிரிக்கலாமா? அப்போ ஏவோட வேல்யூ என்னப்பா? நாலு. சொல்ற விஷயம் புரிஞ்சிடலாமா? அப்போ சி கண்டுபிடிச்சிடலாமா? எப்படி கண்டுபிடிக்கலாம்? C equal to A by M. A by M. ஏன்னா தொழில் சமன் கட்டுறாங்க, அதனால தான் ஏ பை எம். ஏ வந்து நாலு, எம் வந்து என்னது? ஒன்று. அப்போ என்ன வரும்? நாலு. யாரு? சி. ஓகேடாமா? சொல்ற விஷயம் புரியுதாமா? ஃபார்முலா போடலாமா? Y equal to mx plus c. Y equal to mx plus c. ஓகேவா? ஒய் எம்மோட வேல்யூ என்னது? ஒன்று இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் சியோட வேல்யூ என்னது? நாலு. ஓகேவா? அப்போ y equal to x plus நாலு, எக்ஸு ப்ளஸ் நாலு. அந்த ப்ளஸ் இதனால மைனஸ் ஆகிடுமா? அப்போது எக்ஸு மைனஸ் ஒய் ப்ளஸ் நான்கு ஈக்குவல் டு ஜீரோ. இதம்மா செங்குத்தான தொடுகோட்டு சமன்பாடு. புரியுதா? நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றிப்பா.